வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை ஐந்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலர்ல மன்னிப்பின் மேன்மை என்ற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். பொதுவாக நாம் பேச கேட்டிருக்கிறோம், என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்று சொல்வார்கள். அதே போல பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தேன், என்னுடைய பொறுமையை சோதித்து விட்டார்கள், பொறுமையின் எல்லை நான் மீறிவிட்டேன் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் கூறுவதே தவறு என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். பொறுமைக்கு எப்படி நீங்கள் எல்லை கட்ட முடியும்? பொறுமைக்கு ஒரு எல்லை கட்டினால் அது வஞ்சம் என்று அர்த்தம். அதுவரையில் காத்திருந்து அது பிற்பாடு அதை தீர்த்து கொள்வது என்கிற வகையில தான் அது முடியும். எனவே பொறுமைக்கு எல்லை என்பதே தவறான கருத்து என்று சொல்கிறார். மேலும் சினத்தை எழுப்புகிற ஒரு சூழ்நிலைக்கு நம்மை ஒருவர் ஆட்படுத்துகிறார் என்றால் நாமும் அதனோடு அதற்கு எதிர்வினை ஆற்ற தொடங்கினால் நாம் நம் நிலை மறந்து விடுவோமே. எனவே சினத்திற்கு நாம் எதிர்வினை ஆற்றுவதை விட்டுவிட்டு அவருக்கு அவர்களுடைய சினத்தை பொறுத்து கொள்வது என்பதற்கு மேலாக இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று வள்ளுவர் சொன்னது போல அவருக்கு ஏதாவது நன்மை செய்த விட முடியுமா என்று எண்ண தோன்றினால் அந்த சினம் என்பது மன்னிப்பு என்கிற நிலைக்கு உயரும். அப்பொழுது மன்னித்து விடுகிற பொழுது நம்முடைய உடல் நலமும் மனவளமும் தேறுகிறது என்பதோடு மட்டுமல்ல மட்டுமல்லாமல் அவரும் மனம் திருந்தி நம்மோடு பிற்பாடு இணக்கமாக ஆகிற சூழ்நிலையும் ஏற்படும். எனவே மன்னிப்பின் மேன்மை உணர்ந்து எந்த நேரத்திலும் சினத்திற்கு ஆட்படாமல், அருள் தந்தைவர்கள் மிக அழகாக குறிப்பிடுவார்கள், பிறரை குற்றம் கூறி குறை கூறி வந்தால் எந்த திருத்தமும் வராது, மாறாக வருத்தம் மட்டுமே வரும். எனவே மன்னிப்பு தான் மிகச்சிறந்த மருந்து என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.